வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் Rajaboopathy, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. உங்களுடைய காமெண்ட்ஸ் அதுக்குரிய ரிப்ளை பார்க்கலாம். நார்மலைசேஷன் பண்ணுங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு ஹெல்ப் பண்ணுங்க, தப்பு இல்லை. Tamil questions example Thirukkural questions general நாலேஜில் வைக்கிறாங்களே, அதை ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. குரூப் 4க்கு ஜென்ரல் இங்கிலீஷ், இது ஒரு ஸ்போர்ட்டிங் சரிங்களா? கண்டிப்பாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரூப் 4க்கு வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்காக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிறது கொண்டாடணும். ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதுறவங்களுக்கு தமிழ் வந்து தகுதி தேர்வாக வைக்கணும். ரெண்டாவது வந்து திருக்குறள் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தமிழ்லேயே ஸ்கூல்ல இருந்தே படிச்சிருக்கிறோம், சரிங்களா? அது வந்து தமிழ் படிச்சவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி யூனிட் 8 பற்றி நிறைய பேர் பேசுறாங்க. யூனிட் 8 வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்ல முடியாது. திருக்குறள் அப்படிங்கிறது அந்த செலக்டிவ் திருக்குறள், அது எல்லாருமே படிக்கணும். அது வந்து பொது தமிழ் கல்ச்சர், அவ்வளோதான். சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் பண்பாடு, அவ்வளோதான். தமிழ்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 140 MBC women mains prepare பண்ணலாமா? 140 MBC மெயின்ஸுங்கிறது நீங்கள் எதை பற்றி பேசுறீங்கன்னு தெரியல. குரூப் 2 மெயின்ஸா, குரூப் 2Aயா? 140ங்கிறது ரொம்ப கம்மிங்க, சரிங்களா? வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 200 300 அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15,000 12,000 ஸோ அந்த மாதிரி குறைஞ்சபட்சம் இன்க்ரீஸ் பண்ணாதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ வேக்கன்சி இருக்குது கண்டிப்பாக, சரிங்களா? ஸோ அதாவது இப்போ இந்த குரூப் 2 இந்த 2A இஷ்யூவில் என்னென்னலாம் பண்ணலாம் அவங்க சைடில் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி டிஸ்பாரிட்டி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைசேஷன் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் வெறும் ஜிஎஸ் மட்டுமே வச்சு அதை வச்சு கூட ரிசல்ட்ஸ் போடலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்க மெயின்ஸுக்கு எழுதுறாங்க. ரெண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அடுத்த ஆப்ஷன்ஸ்க்கு வந்து 1:20 இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மி. இதெல்லாம் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க சொல்கிறேன். பட் இது எல்லாமே ஒன்றும் இல்லை, நார்மலைசேஷன் வச்சுட்டு அந்த பிரச்சனையே இருக்காது. நெக்ஸ்ட் இயர் 8500 வேகன்சி நோட்டிஃபிகேஷன் வரும், எக்ஸாம் இருக்கும் அப்படின்றாரு, பார்க்கலாம். எலெக்ஷன் இயர் அப்படிங்கிறதுனால வரலாம், 1000 வேகன்சிக்கு மேலே கூட வரலாம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் இப்படி உள்ஒதுக்கீடு கொடுத்தது மிகப்பெரிய அநீதி. இது வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடை பற்றி பேசுறாங்க, SCA. இது வந்து ஜஸ்டிஸ் நீதிபதி ஜனார்த்தன் கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ல கொடுத்தது. இந்த SCA பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உள்ஒதுக்கீடு ப்ராப்பர்னு சொல்ல முடியாது. அது வந்து SCA உள்ஒதுக்கீடும் இருக்கும், அதே சமயத்துல மீதியும் வந்து எஸ்சிக்குள்ளேயும் வந்து எடுத்துக்குவாங்க. ரைட், இது எல்லாருமே தேர்வர்கள் முதற்கொண்டு எல்லாருமே சேர்ந்து எடுத்த ஒரு முன்னெடுப்பு. எவ்வளவு வேகன்சி இன்க்ரீஸுங்கிறது பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்தா ஒரு கை தட்டினாலும் கிடைக்காது. ப்ரிலிம்ஸ்ல PSTMல எவ்வளவு குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா குரூப் 2 போன்ற தேர்வுகள் எல்லாம் இப்பெல்லாம் கேட்டகரி பொறுத்து மாறும். பிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இப்பெல்லாம் எல்லாம் கொஞ்சம் PSTMலாம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் ஒரு 3 to 5 questions வர்றதுக்கு வாய்ப்பு. Group 2A mains exam first நடக்கும் போது ஃபஸ்ட்டு 18K students மட்டும்தான் எழுதுவாங்களா, இல்லை 23K students எழுதுவாங்களா? இப்போ ஃபஸ்ட்டு 5K 2 mains என்ன கேட்குறாரு சொல்லி பார்க்கலாம். குரூப் 2Aல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18,000 பேர் எடுப்பாங்க. நான் சொல்கிற மாதிரி குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா 507 வேகன்சிங்கிறதுனால ஒரு 5,000 பேர் எடுப்பாங்க. சரி, இப்போ குரூப் 2A first exam நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த குரூப் 2A யாரெல்லாம் எழுத விடுவாங்க அப்படின்னா, இந்த குரூப் 2A வந்து பார்த்தீங்கன்னா அந்த 18,000 பேர் எழுத விடுவாங்க. இந்த 18,000 பேரில் நீங்கள் அந்த குரூப் 2 எழுதுறாங்க தெரியுங்களா, குரூப் 2 எழுதுறவங்களும் இதில் இருப்பாங்க. ஏன்னா அவங்க குரூப் 2 எழுத ஆசைப்படுறவங்க. ஸோ நிறைய பேர், அதாவது நல்ல டாப் மார்க் எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து குரூப் 2க்கு. அதில் நிறைய இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ காமர்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சில இதெல்லாம் போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா காமர்ஸ் குரூப் 2Aலே இருக்குது. காமர்ஸ் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் சயின்ஸ் படிச்சிருக்கணும், சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைப் ரைட்டிங் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு 18,000, அந்த 18,000 அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து குரூப் 2 எழுதுறவங்களும் இருப்பாங்க, ப்ளஸ் இந்த குரூப் 2A இருப்பாங்க. அப்போது இங்கே நீங்கள் மொத்தத்தில் எப்படி கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னா, இதை வந்து நீங்கள் 23,000 பேர் எடுப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கக்கூடாது. 23,000 பேர் எடுக்க மாட்டாங்க. குரூப் 2Aல வந்து 18,000 பேர், அந்த 18,000 பேர்த்துக்குள்ள இந்த 5,000 பேர் வந்துருவாங்க. அப்போ குரூப் 2ல 5,000, இந்த 5,000 18,000, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மெயின்ஸ் எழுதுறவங்க சேர்ந்தீங்க அப்படின்னா 18,000 பேர் தான் வருவாங்க. ஏன்னா குரூப் 2A எழுதுற இந்த 18,000 பேர்த்துக்குள்ளதான் அந்த குரூப் 2 மெயின்ஸ் எழுதுறவங்க இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கணும். இங்க 23,000க்கே வேலையே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். 23,000 கிடையாது, எடுக்க போறது 18,000 தான். PSTM வந்து நிறைய பேர் தமிழே எழுதாமையே PSTM வாங்குறது வந்து கொடுமையான விஷயம். வணக்கம் ஐயா, திருத்தணி அருகே கிராமத்திலிருந்து எனது ஊரில் கடந்த 2022 குரூப் 4ல போலி ஊனமுற்றோர் சான்றிதழ் பெற்று இருவர் வேலைக்கு சென்றனர். அதில் ஒருவர் விஓவின் மகள், ஒருவர் வருவாய்த்துறை செங்கல்பட்டு, மற்றொருவர் நகராட்சி துறையிலும் பணியாற்றி வருகின்றனர். தற்போது பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் தவறான முன்னுதாரணத்தால் மேலும் நால்வர் போலி சான்றிதழ் வாங்க தனி ஏஜென்ட் ஒருவர் தேர்வுக்கு தயாராகி வருகின்றனர். இதனால உண்மையான மாற்றம் நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகள் வந்து யூஸ்வலாகவே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், அவங்க படிச்சு வர்றதே ரொம்ப கஷ்டம். இந்த சமயத்துல இந்த மாதிரி போலிகள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்க. லோ விஷன்ல இருந்து இந்த காது கேட்கலன்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்குறதுல இருந்து இந்த மாதிரி நிறைய பிரார்த்தனை பண்றாங்க. இது எல்லாமே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு வந்து இதை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம், பார்க்கலாம். சார், குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமில் எனக்கு தெரிஞ்சு 2 மெம்பர்ஸ் டிகிரி பிஇ பட் கரஸ்பாண்டன்ஸில் பிஏ தமிழ் போட்டு மெயின்ஸ் பேப்பர் இங்கிலீஷில் எழுதி PSTM use பண்ணி ஜாப் போயிருக்கு. இந்த சிஸ்டம் தான், இதுதான் வந்து ஒரு மட்டமான சிஸ்டம்னு சொல்கிறோம். PSTM கொடுக்கறதோட அந்த இதே அடிபட்டு போயிடுது. Sir, again my doubt is பிசிக்கு ஹை கட் ஆஃப், SC எஸ்டிக்கு லோ கட் ஆஃப். அப்படி இல்லை, எல்லாருக்கும் ஒரே சிலபஸ், ஒரே கொஸ்டின் அண்ட் ஆன்சர், ஆனால் மார்க் மட்டும் இந்தந்த கம்யூனிட்டியில் இவ்வளோ இருந்தால் போதும். இது எதுக்கு சார்? 64%ல ஷியூராக அந்தந்த கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணுவாங்க. அதே சமயம் மார்க் டிஃபரன்ஸ் இருக்கிறது கரெக்டா சார்? விமன் ப்ளஸ் பிஎஸ்டிஎம் ஒரு கட் ஆஃப், அதே ஜஸ்ட் விமன் இருந்தால் வேற கட் ஆஃப். ஏன் சார் இவ்வளோ வேரியேஷன் இந்த கேட்குறேன் சார். சரி, நீங்கள் கேட்குறது அதுதான் கிட்டத்தட்ட அது சம்மந்தப்பட்டதான் முதல்ல நான் ஆன்சர் பண்ணியிருந்தேன். நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்க அப்படின்னா திரும்பவும் அதுக்கு தான் வரீங்க, சரிங்களா? இப்போ பிசிக்குரிய கட் ஆஃப், எஸ்சி எஸ்டிக்குரிய லோ கட் ஆஃப் அப்படி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதான் திரும்ப இப்போ விமன் பிஎஸ்டிஎம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ விமன் பிஎஸ்டிஎம்க்கு வந்து லோ கட் ஆஃப் தான் வரும். அதே கம்யூனிட்டியில் விமன் பிஎஸ்டிஎம் வெறும் விமன் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிக மார்க் இருக்கும். ஒவ்வொரு கட் ஆஃப் அப்படிங்கிறது எதை டிட்டர்மைன் பண்ணுது அப்படின்னா அந்தந்த கம்யூனிட்டிக்குள்ள தான், மற்ற கம்யூனிட்டிக்கு இங்கே ரோலே கிடையாது, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எம்பிசியோட கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எம்பிசி தேர்வர்கள் தான் காரணம். ஸோ நிறைய எம்பிசி தேர்வர்கள் நிறைய நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காம்படிஷன் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. மேபி அவங்களுக்கு வந்து அந்த ரிசர்வேஷன் பத்தாம கூட இருக்கலாம். அதனால தான் எம்பிசியும் பிசியும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்கும். முதல் வந்து பிசிக்கும் எம்பிசிக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும், இப்போ கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்கும். அப்படியே வித்தியாசம் இருந்தால் 1 or 2 questions நிறைய இடத்துல ஈக்குவலாக தான் இருக்கும். அதை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எஸ்சிக்கு இருக்கக்கூடிய கட்டாம யார் டிட்டர்மைன் பண்ணுறது அப்படின்னா எஸ்சி கேண்டிடேட்ஸ். எஸ்சி கேண்டிடேட்ஸ்லாம் நல்லா நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் வந்து அப்படியே கிட்டத்தட்ட நியர் பிசி கட் ஆஃப் கிட்டத்தட்ட நெருங்கி வரும். பிசி முஸ்லீம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவேர்னஸ் கிடையாது, நிறைய பேர் படிக்கிறது கிடையாது அப்படிங்கும்போது குறையும். அதே பிசி விமனுக்கு இன்னும் குறையும், ஏன்னா பிசியில் விமன்ல படிக்கிறது இன்னும் ரொம்ப கம்மி. ஸோ இந்த வேரியேஷன்ஸ் தான். இதை தவிர வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஒரு கட் ஆஃப் வைப்பாங்க. அது என்ன கட் ஆஃப் அப்படின்னா மினிமம் மார்க் குவாலிஃபைங் அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. அது தேவையில்லாத ஒன்று தான். தேவையில்லாத ஒன்று தான் என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு ரோலே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. இருக்கணும், அதுக்கு மேல எடுத்திருந்தா தான் கன்சிடரே பண்ணலாம். அது மோஸ்ட்லி யாருக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி, எஸ்டி, பிஎஸ்டிஎம் இருக்கு, விமன் இருக்கு, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லோ மார்க் வரும். ஆனாலும் அவங்களோட இந்த மினிமம் மதிப்பெண் இருக்குல்ல, அந்த மினிமம் மதிப்பெண் இந்த எக்ஸாம்ஸ்ல எடுக்கக்கூடியதை எடுத்தாகணும். அப்படி இல்லை அப்படின்னா அது கேரி ஃபார்வர்டா நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன். சார் என் ஃப்ரெண்ட் இங்கிலீஷ் மீடியம் 2022 குரூப் 2 ப்ரிலிம்னா 146 மார்க், மார்க்காக இருக்காது கொஷின்ஸாக இருக்கும். 146 கொஷின்ஸ் போட்டு சேம் அகாடமி என் கூடவே படித்தான். மெயினில் 164.5 மார்க் வந்தது இங்கிலீஷ் மீடியம். நான் தமிழ் மீடியம் ப்ரிலிம்ஸில் 159 அவரோட கூட போட்டிருக்கேன். பட் மெயின்ஸில் 145 மார்க் தான். எங்கள் செகண்ட் பர்சன்ஸ் மார்க்ஸ் மட்டும் கம்பேர் பண்ணி நான் சொல்லலை சார். இந்த மாதிரி என் சர்க்கிளில் நிறைய பேர் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் மீடியத்தில் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் மார்க்ஸ் வருது. ப்ரிலிம்ஸில் 165 போட்ட ஒரு அக்காவுக்கு மெயின்ஸில் 123 மார்க்ஸ் சார்.
ஸோ ஒரு ப்ரிலிம்ஸ்ல ஒருத்தர் மதிப்பெண்ணை வாங்குறத வச்சுட்டு நம்ம வந்து மெயின்ஸ்ல அவங்களுக்கு அதே அளவு தான் வரும் அப்படிங்கிறது டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் அந்த இஷ்யூத்தை பத்தி சொல்றீங்க, அதை கன்சிடர் பண்ணலாம். குரூப் 2 பொது அறிவு பகுதி ஒரு சில கேள்விகளை தவிர ஒரு சிறந்த கேள்வித்தாள். ஓகே, சில கேள்விகள் தான் சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன். சார் 10th 12th ரெண்டும் தனித்தேர்வராகத்தான் எழுதினேன். அப்படி எழுதும்போது முன்பெல்லாம் 12ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வு இல்லை, அதனால் அது எழுதப்படவில்லை. ஆனால் இப்போது எனக்கு 11ஆம் வகுப்பு படிக்காதால் அப்படிதான் சொல்றாங்க. இப்போ கோர்ட்ல 11ஆம் வகுப்பு படிக்கல, 11ஆம் வகுப்பு தேவையே இல்லையே. இப்போலாம் 10க்கு அப்புறம் 12 தான். நிறைய ஸ்கூல்ஸ்ல நீங்க பாருங்க, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 11வது நடத்தவே மாட்டாங்க. வெறும் 12வது மட்டுமே நடத்தி அந்த மார்க்கை வச்சு அவங்க வந்து மெடிசன் டாக்டர்னு போய் அங்கே போய் இன்ஜினியரிங் ஆகி கடைசியில் பேசிக் ஃபண்டமெண்டலே இல்லாமல் கஷ்டப்பட்டு எல்லா அரியர்ஸும். இது தப்பு. இந்த மாதிரி தனித்தேர்வர்களுக்கு வந்து கண்டிப்பாக PSTM கொடுக்கும். நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க. மேத்ஸும் தான் கஷ்டமா இருந்துச்சு, மேத்ஸ் வேணாம்னு சொல்லுவீங்களா? மேத்ஸ் கஷ்டமா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணல. மேத்ஸ்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, சாதாரண கான்செப்ட் தான். ரெண்டாவது மேத்ஸ் கஷ்டம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதுக்காக வந்து திரும்ப நார்மலைசேஷன் பண்ண முடியாது. மேத்ஸுங்கிறது எல்லாத்துக்கும் காமன் தானே, சரிங்களா? இது கஷ்டங்கிறத பற்றியா நாங்கள் பேசுகிறோம். ரெண்டுக்கு ஈக்குவாலிட்டி வைங்க அப்படின்னு சொல்கிறோம். சில பேர் சொல்கிறாங்க, சார் ஜென்ரல் தமிழ் இந்த மாதிரி ஈஸியாக இருந்ததுன்னா இதை பற்றி நீங்கள் பேசியிருப்பீங்களா அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்ததில் ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷில் ஈஸி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே அதிக மதிப்பெண்கள் வாங்குறதும் எதில் அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷில் தான் இருக்கும் காலம் தொட்டு. இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து வெறும் கிராமர் மட்டுமே தான் இருந்தது. பண்ணுங்க 2025 GROUP-4 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கலீல் பாஷா இன்னும் மற்றவங்க மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2 பேரை சந்திக்க உள்ளோம், சரிங்களா? அதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்ருக்கோம், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி, அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC chairman, 2 பேரையும் சந்திக்கிறதா இருக்கிறோம். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் பேசுகிறதா இருக்கும். GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதுக்கப்புறம் இந்த நார்மலைசேஷன், அதுக்கப்புறம் GROUP-4ல் வரக்கூடிய GROUP-4ல் ஜென்ரல் இங்கிலீஷும் சேர்க்கறத பற்றியும் நாங்கள் பேச தான் போகிறோம், சரிங்களா? ஸோ மெயினாக பார்க்க போகிறது இந்த இஷ்யூக்காக தான் 2 பேரையுமே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா GROUP-1 அது சம்மந்தப்பட்டது ஏஜ் ரிலாக்ஸேஷன் மினிமம் 45 வேணும், அல்லது ஒன் டைமாவது வேணும். இப்போ ஏசி எல்லாம் கொண்டாந்து அதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொண்டாந்து கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது தமிழ் ஜெனரல் இங்கிலீஷ் இந்த குரூப் 2 இருக்குல்ல, இதில் இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு, இந்த கேள்விகளில் இந்த டிஃபிகல்ட்டி லெவல், அது அவங்களே செக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க, அது வந்து TNPSC வெரிஃபை பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா GROUP-4ல் ஜென்ரல் இங்கிலீஷ் கொண்டாரு. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக தான் இனிமேல் தான் வருவாங்க. எல்லாருமே பாருங்க, எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சிருப்பாங்க. அப்போ அவங்களோட வாய்ப்பு கொஞ்சம் மறுக்கப்படுகிறது. அவங்களால தமிழும் படிச்சு தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஒரு 95 90க்கு மேலே பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து அதில் வந்து ப்ரொஃபிஷியன்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஓகே, இது சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல் வேணும்னா மட்டும் இந்த நம்பரை வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி.